வணக்கம். நம்ம இன்னைக்கு திரைத்துறை சிறந்து விளங்கக்கூடிய முன்னணி கதாநாயகராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் செல்வன் என்று அனைவராலும் ரசிகர்களாலும் அன்போடு பாராட்டப்படக்கூடிய ஒரு சிறந்த நட்சத்திரம் திரு விஜய் சேதுபதி அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். விஜய் சேதுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இயல்பான ஒரு நடிகர். அவர் நடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அவர் நேச்சுரலாக இருந்தாலே ஒரு நடிப்பு இயல்பாகவே அவர்கிட்ட இருக்குது. அவர் ஒரு நல்ல ஒரு ஆக்டர், ஒரு ப்ரொடியூசராகவும் இருக்கார், ஒரு ஆங்கராகவும் இருக்கார், ஒரு நிகழ்ச்சி தொலைக்காட்சி தொடர்பான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கக்கூடியவராகவும் இருக்கார். பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சி ரைட்டர் தான். சில படங்களை பாடவும் செஞ்சுருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் முன்னணி கதாநாயகராக விளங்குறாரு. ரெண்டு சவுத் இந்தியன் ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. தமிழ்நாடு அரசோட நிறையா அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காரு. இது இல்லாமல் ஒரு நேஷனல் அவார்ட்ஸ் மட்டும் வாங்கியிருக்காரு. அதுக்கு துணை நடிகராக ச சிறப்பாக நடித்ததுக்காக ஒரு நேஷனல் அவார்ட் கூட வாங்கியிருக்காரு. இவர் இளமை காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க ஒரு மிடில் கிளாஸ் லெவல்லேருந்து வந்து தான் அந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. அவரே சொல்லியிருக்காரு, நான் வந்து நல்லா படித்ததெல்லாம் கிடையாது, எனக்கு வந்து படிப்பு விளையாட்டு இதெல்லாம் பெரிய அளவில் ஆர்வம் இல்லை, ஏதோ தட்டு தடுமாறி நான் வந்து படித்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா இது வந்து தான் பண்ணியிருக்காரு. நம்ம இதெல்லாம் பார்ப்போம், எதுக்காக அவர் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு, ஏன் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். பட் வந்து அவர் வந்து அது வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஆன்லைன் மூலமாக உங்கள் காதல் பண்ணியிருக்காரு. திருமணம் பண்ணுங்கிறதுக்காக துபாயிலேருந்து இந்தியா வந்திருக்காரு. இந்தியா வந்து திருமணம் பண்ணியிருக்காரு. அப்புறம் பாலச்சந்தர் பாலு மகேந்திரா அவர்களை வந்து ஒரு தடவை மீட் பண்ணுறப்ப ரெண்டாயிரத்தி மூணுலேயே என்னமோ அவர் சொல்லியிருக்காரு, நீ உங்களோட நீங்கள் பார்க்குறதுக்கு புகைப்படத்தில் பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாமர் இருக்குது, ஒரு நல்ல ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாலு மகேந்திரா சொன்னார் அப்படிங்கிறது ஒரு இன் அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு இவர் வந்து கூத்துப்பட்டறையில் சேர்ந்து இப்போ கூத்துப்பட்டறையினாலே தெரியும், இயல் இசை நாடகம், அதில் வந்து சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணி அதுக்கப்புறம் நிறையா ஷார்ட் ஃபிலிம்ஸ் நடிச்சிருக்காரு. அப்புறம் படங்களில் வந்து நிறையா கேமியோ ரோல்ஸு, சின்ன சின்ன ரோல்ஸ் எல்லாம் நிறையா பண்ணி அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே தான் அவருக்கு வந்து மெயின் ரோல் ப்ளே பண்ணுற அளவுக்கு இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிற சீனு ராமசாமி டைரக்ஷனில் அவருக்கு மெயின் ரோல் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். சூதுகவும், நான் ரவுடி தான், இன்னும் நிறையா படங்களில் வந்து அவர் வந்து நல்ல ஒரு நடிகராக நடித்து புகழ்பெற்ற நடிகராக இன்றைக்கி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறது எல்லாருமே உணர்ந்தது தான். இவருக்கு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம்னு தெரியும். இவருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கார். அதே மாதிரி இவர் கூட பிறந்தவங்க ஒரு அண்ணா, இரண்டு சகோதரர் சகோதரிகள் இருக்காங்க. இவரோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது, அந்த ஜாதக கிரக அமைப்புகள், ராசி கட்டம் வந்து நிறையா சேஞ்சஸ், நிறையா டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் நடந்திருக்கு பார்த்தீங்களா. இப்படி வந்து ஒரு திரைத்துறையில் இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது, தான் சுயமுயற்சியால் சாதிச்சவர் தான். இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்து இன்றைக்கி ஒரு புகழ்பெற்ற ஒரு நிலையில் இருக்காருன்னா அதுக்கு எந்த அளவில் கிரக அமைப்புகள் வந்து வலு சேர்த்துருக்கு அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அவரோட ராசி கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அசினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருங்க. அது அவர் பிறந்தது பதினாறாம் தேதி ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் பிறந்திருக்காரு. அவரோட ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர் மேச லக்னத்தில் பிறந்திருக்காரு. ராசி மேச ராசியாகவே இருக்குது.
ராசி அதே இருக்கிறதுனால ஒன்றாம் இடத்துல சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு, மூன்றாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய அமைப்பு, நான்காம் இடம் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய் நான்குல இருக்காரு, நான்காம் அதிபதியான சந்திரன் லக்னத்தில் இருக்காரு. இங்கே ஒரு பரிவர்த்தனை இருக்குது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய அமைப்பு, ஆறாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் பத்தாம் இடத்துல புதன் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே குருவும் புதனும் பார்த்துக்கிறாங்க. இங்கே ஒரு பரிவர்த்தனை அமைப்பு இருக்குது. சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை அண்ட் குரு அண்ட் புதன் பரிவர்த்தனை அமைப்பு இருக்குது. அதே போல் பத்தாம் இடம் சார்ந்து சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல சிறப்பான அமைப்பாக இருக்குது. இங்கே வந்து சனியும் சூரியனும் பரிவர்த்தனை அமைப்பு இருக்குது. இதே போல் பன்னெண்டாம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய அமைப்பு, கேதுவும் சுபத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ராகுவும் சுபத்துவமாக இவருடைய ஜாதகத்தில் ராகு புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு மிக வலுவான யோக பலன்களை கொடுத்துருக்கு. இவர் வந்து கலைத்துறையில் சாதிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருந்துச்சுன்னா, மெயினாக வந்து கலைத்துறையில் ஒருத்தர் சாதிக்கிறதுனாலே அவருக்கு ஒன்பதாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒன்பதாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சுக்கிரன் சேர்ந்த அமைப்புகள், சுக்கிரன் வந்து இப்போ சுக்கிரனோட செவ்வாயோ கேதுவோ சேரும்பொழுது இவருக்கு சுக்கிரனும் செவ்வாயும் பார்வை இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் கலைத்துறையாக இருந்தாலும் இந்த சுக்கிரன் செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் பார்வை இருக்குது. அதனால இவர் வந்து கலைத்துறையில் சிறந்து விளங்குறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இவருக்கு தசாபுத்திகள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, இவர் பார்த்தீங்கன்னா பிறந்தப்போ இவருக்கு கேது தசை நடந்திருக்கு. அடுத்து வந்து சுக்கிர தசை, அடுத்து சூரிய தசை, சந்திரன், செவ்வாய் அப்படின்னு போயிருக்கு. இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவருக்கு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு மேலே தான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடந்துச்சு. அப்போ வந்து இவருக்கு நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சூரிய தசைகள் தான் நடந்திருக்கு. சூரிய தசை பத்தாம் இடத்துலேருந்து அவருக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு அஞ்சாம் இடத்துக்கு ஆப்ரேட் பண்ணியிருப்பார். அப்போ வந்து அவருக்கு கலைத்துறை மேலே ரொம்ப அஞ்சாம் இடம்னாலே கலைத்துறை ஈடுபாடுகள்னா இயல்பாக கொடுக்கக்கூடியது தான். அவருக்கு கலைத்துறை மேலே நாட்டம் வந்து கூத்துப்பட்டறையில் சேர்ந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ரோல்லாம் ப்ளே பண்ணி நடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே அதே சூரிய திசையிலே அவருக்கு வந்து சூரியன் பத்தாம் இடத்துக்கு யோக பலன் கண்டிப்பாக கொடுத்தா ஆகணும். அது அதனால அவருக்கு வந்து சூரிய திசையிலே அவருக்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ச சந்திர திசை, சந்திர திசையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் நிறையா வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிருக்கு. அப்போ நடப்பில் இருக்கிறது வந்து அவருக்கு செவ்வாய் திசை போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு இப்போ எதனால் வந்து இவர் வந்து மக்கள் செல்வன் அப்படின்னு அழைக்கப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒருத்தரோட ஜாதகத்தில் நான்காம் இடம் சுபத்துவமாக இருந்தாலோ, நான்காம் இடம் சார்ந்து தசாபுத்தி அமைப்புகள் இருக்கப்போ, நான்காம் இடம் தொடர்பான அமைப்புகள் நல்ல யோக பலன்களை கொடுக்குறப்ப அவங்களுக்கு வந்து மக்கள் சார்ந்த கவர்ச்சி, ஈடுபாடு, மக்கள் அன்பு இவருக்கு அதிகமாக கிடைக்குங்க. இப்போ இவருக்கு சந்திர தசை நடந்தப்போ தான் இவருக்கு வந்து ஃபிலிம் ரோலில் நிறையா வந்து ஃபிலிம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இவர் கிராஜுவலாக இம்ப்ரூவ் ஆனார். இப்போ அப்போ நடந்தப்போ சந்திர தசைங்கிறதுனால சந்திரன் நாளுக்கு அதிபதியாகவும் இருப்பதனால அவர் லக்னத்திலே இருப்பதனால இவருக்கு வந்து மக்கள் செல்வன் அப்படிங்கிற அளவுக்கு பேர் கிடச்சிருக்கு. மற்றபடி அடுத்தது வந்து இவருக்கு ராகு தசை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ராகு தசையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிச்சயமாக வந்து சில பிரச்சனைகள் கொடுத்தா கூட அவர் நிச்சயம் அரசியல் ஈடுபாடு போன்ற அமைப்புகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் தெ- தென்படுகின்றன ராகு தசையில். இப்போ நடப்பில் சந்திர தசை, செவ்வாய் தசை, சந்திரபுத்தி போயிட்டு இருக்கிறதுனால இவர் இந்த ஒன்பதாம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இவருக்கு லக்னாதிபதி நாலில் நிச்சயமாக இருக்கார். அதே போல் எட்டாம் அதிபதியான செவ்வாயும் நாலில் நிச்சயமாக இருக்கிறதுனால நாலாம் இடத்துக்கு நல்ல பலன்களை இவர் கொடுத்துருக்காரு. அதே போல் இவருக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். சில தடைகள், இப்போ சில வாகன கவனங்கள்லாம் இவருக்கு அதிகமாக தேவைப்படுது இந்த காலகட்டத்தில். அதாவது ஒன்பதாம் மாதம் வரைக்கும். அடுத்த ராகு திசையில் வந்து இவருக்கு நல்ல பலன்கள் இருக்குது. பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய தன்மைகளை ராகு கொடுப்பார்கள். அரசியல் போன்ற ஈடுபாடுகள் ஏற்படுவதற்கும் ராகு திசை காரணமாக இருக்கும். நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இவருக்கு நம்ம கலைத்துறையில் சிறந்து விளங்குறதுக்கு இவருக்கு மூணு ஒம்பது பார்வை இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். அதே போல் இவர் மூணு ஒம்பது நாளே மூணாம் இடம்னாலே உங்களுக்கு சின்ன சின்ன சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள், சிறிய கலை அமைப்புகள். ஒன்பதாம் இடங்கிறது பெரிய கலை அமைப்பு. அதான் குருவும் புதனும் சேர்ந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த பரிவர்த்தனை அமைப்பு வந்து ஒரு கூத்துப்பட்டறைன்னு சின்ன ரோல்லேருந்து ஒரு பெரிய சில்வர் ஸ்க்ரீன் வரைக்கும் இவர் வந்து புகழ் பெறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு லவ் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா புதன் குரு பார்வை இருக்குது. அதே போல் இவரோட அஞ்சாம் அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார். அதே ஏழாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இவருக்கு காதல் திருமணம் அமைகிறதுக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இவருக்கு வந்து எல்லா அமைப்புகளும் சிறப்பாக இருக்குது. இவர் தமிழ்நாட்டை காட்டிலும் வேறு ஒரு மாநிலங்கள், வேறு வெளிநாடு கூட போய் சா சா சாதிக்கிறதுக்கு எது காரணமாக இருந்துச்சுன்னா இந்த கேது தான். கேது பன்னெண்டாம் இடத்துல இருந்து சரி வந்து வெளிநாடுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதான் ஃபாரின் போயிட்டு துபாயில் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்புறம் இவர் ஏன் அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு, அது சம்மந்தமாக தான் படிச்சிருக்காரு அப்படின்னா கல்வினாலே நான்கு மற்றும் ஐந்தாம் இடம். இப்போ நான்காம் இடத்துலையும் செவ்வாயும் வக வக்கரமாக இருக்காங்க, சனியும் வக்கரமாக இருக்கப்போ பார்த்தீங்கன்னா கல்வி கண்டிப்பாக தடை இருக்கும். கல்வியில் ஒரு இன்ட்ரெஸ்ட் நாட்டமே இல்லாமல் தான் அவங்க படிப்பாங்க. இவருக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்து அதுவும் நீச்சமாக இருக்கிறதுனால அந்த நீச்ச யோகத்தின் அடிப்படையில் இவருக்கு வந்து வணிகவியல் சம்மந்தப்பட்ட கல்வி கிடச்சிருக்கு. அதே மாதிரியே வணிகவியல் சம்மந்தப்பட்ட வெளிநாடு வாய்ப்பும் கிடச்சிருக்கு. அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வாய்ப்பில் துபாயில் போய் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கு கேது வந்து கேது தசையில் தான் பிறந்திருக்காரு. கேது வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. இவர் வந்து த பன்னெண்டாம் இடத்துல கேது வந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால இவர் தமிழ்நாட்டை தாண்டி வேறு மாநிலங்கள், வேறு மொழிகள், வேறு நாடுகள்லையும் இவர் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. அதில் வந்து அதனால தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு தெலுங்குலேயும் இன்றைக்கி நல்ல ஒரு ஒரு முன்னணி நட்சத்திரமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ஹிந்திலையும் கூட நிறையா படங்கள் நடிச்சு கமிட் ஆகியிருக்காரு. அப்புறம் வெளிநாடு கூட போய் ப படம் பண்ணணுன்னாலும் இவரால் முடியும். அந்த அளவுக்கு வந்து இவருக்கு கேது வந்து நிச்சயமாக உதவிகரமாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இவர் வந்து அடுத்த ராகு திசையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நல்ல புகழ், மக்கள் அன்பு மற்றும் பொருளாதார அளவுலையும் நல்லா மேம்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. சில கவன அமைப்புகளும் தேவைப்படுகின்றன. இந்த குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் வரைக்குமே கூட கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது அவருக்கு. அதுக்கப்புறம் ராகு தசையில் வந்து சுபத்துவமாக இருந்தாலும் சில கவன அமைப்புகள் தேவை இருக்குது. பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஆனாலும் அதை சிறப்பாக கையாளுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது. இதனால் எல்லா யோக அமைப்புகளும் ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான அருமையான ஜாதகங்க இது. இப்படி வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு யாருமே ஒரு சப்போர்ட் இல்லாமல் சுயமாக தன்னை வந்து இந்த உலகத்துக்கு வந்து உன்னோட புகழை வெளிப்படுத்தி காட்டுறதுங்கிறது வந்து எல்லாருக்குமே அப்படி ஒரு அமைப்பு வந்து யோகா அமைப்பு வந்து அமையாது. இவரோட ஜாதக அமைப்பு, இந்த கிரக அமைப்பு இவருக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்து இவர் அந்த அளவுக்கு முன்னணி நடிகராக வலம் வர்றதுக்கு, உச்ச நட்சத்திரமாக உயர்ந்த ஒரு நட்சத்திரமாக வலம் வர்றதுக்கு காரணமாக இருந்திருக்கின்றது. இன்னும் இவர் மேலும் மேலும் பல்வேறு புகழும் மேன்மையும் அடைவார். இவருக்கான மரியாதையும் கௌரவமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் இதை போன்ற மீண்டும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.